செங்கோல் என்பது மன்னராட்சியின் அடையாளம். இப்போது நடப்பது மக்களாட்சி, எனவே அகற்றப்பட வேண்டும் என்கின்றனர். அப்படியெனில் இந்தியாவின் சின்னமான நாற்புறம் பார்த்த சிங்கம் கூட அசோகர் காலத்து உருவாக்கம்தான். இனி அதையும் அகற்றச் சொல்வார்களா? செங்கோலை அருங்காட்சியகத்தில் வைக்க வேண்டுமென்றால் தமிழகத்தில் மேயர் பதவியேற்பின் போது மேயரிடம் செங்கோல் வழங்கப்படுகிறதே, அது ஏன்? ஒடிஷா தேர்தலின் போது வி.கே. பாண்டியன் மீதான மோடியின் விமர்சனத்தை தமிழர்களை அவமானப்படுத்தி விட்டார் என்று கூறியவர்கள் தமிழகத்தின் 20 ஆதீனகர்த்தர்கள் வழங்கிய செங்கோலை அகற்றச் சொல்லி ஒரு வட இந்திய கட்சி கோருவதை ஆதரிக்கிறார்கள். மன்னராட்சியின் சின்னம்தான் செங்கோல் எனில் அதை முதல் பிரதமரான நேரு ஏற்றது ஏன் என்று கேள்வி எழுப்பினார் ஷேசாத் பூனாவாலா. ரத்தின கற்கள் பதித்த செங்கோலை மீனாட்சி அம்மனிடம் வழங்கி மதுரையின் அரசியாக பட்டம் சூட்டுவது ஆண்டுதோறும் நடந்து வருகிறது. செங்கோல் என்பது இந்து மரபு. திமுக எதிர்ப்புக்கு அதுதான் காரணம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. செங்கோல் பற்றிய சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. சமாஜ்வாதி கட்சி எம்பி ஆர்.கே. சௌத்ரி மக்களவை சபாநாயகருக்கு நேற்று முன்தினம் எழுதிய கடிதத்தில், மக்களவையில் சபாநாயகர் இருக்கை அருகே வைக்கப்பட்டிருக்கும் செங்கோலை அகற்ற வேண்டும். நாடாளுமன்றம் என்பது ஜனநாயகத்தின் கோயில், அரசர் அல்லது இளவரசரின் மாளிகை அல்ல. முடியாட்சி அல்லது ஏகாதிபத்தியத்தின் அடையாளமாக திகழ்வது செங்கோல். எனவே செங்கோலை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் இந்திய அரசியல் சாசனத்தை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
सेंगोल तमिल भाषा का शब्द है, उसका हिंदी माने है राजदंड। राजदंड का और हिंदी माने है राजा की छड़ी। राजा की छड़ी और माने है राजा का डंडा। कभी राजा जब अपने दरबार में बैठता था तो फैसला करता था, एक डंडा पीटता था, छड़ी पीटता था। तो अब देश संविधान चलेगा, न कि राजा का डंडा चलेगा।
அதே நேரம் ஆர்.கே. சௌத்ரியின் கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்று பிஜேபி எம்பிக்கள் சபாநாயகரிடம் முறையிட்டனர். சௌத்ரியின் கோரிக்கை நிராகரிக்கப்படும் என சபாநாயகர் உறுதியளித்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சௌத்ரியின் கோரிக்கையை ஆதரித்த காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் செங்கோலை அகற்ற வேண்டும் என்கிற சமாஜ்வாதியின் ஆலோசனை நல்ல ஆலோசனை தான் என்று கூறியிருக்கிறார். ராஷ்டிரிய ஜனதாதளம் எம்பி மிசா பாரதி, இது ஜனநாயக நாடு, செங்கோலை அகற்ற வேண்டும், செங்கோலை அருங்காட்சியகத்தில் வைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான TKS Elangovan news 18க்கு அளித்த பேட்டியில், ஜனநாயக நாட்டில் செங்கோலுக்கு வேலை இல்லை, அது அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட வேண்டும் என்றார்.
அவருடைய கருத்து சரியான கருத்தாகத்தான் எனக்கு படுகிறது. ஜனநாயக நாட்டில் செங்கோலுக்கு வேலை இல்லைங்கிறது தான். தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் அருங்காட்சியகத்தில் வைக்கணும்.
1947 முதல் 2023 ஆண்டு வரை நேருவின் வாக்கிங் ஸ்டிக் என்று அடையாளப்படுத்தப்பட்டு அலகாபாத் அருங்காட்சியகத்தில் தான் செங்கோல் இருந்து வந்தது. மோடியால் அது உயிர் பெற்றது. மீண்டும் பழைய நிலைக்கு செங்கோல் போக வேண்டும் என்கிறார் TKS Elangovan. செங்கோலை அருங்காட்சியகத்தில் வைக்க வேண்டுமென்றால் தமிழகத்தில் மேயர் பதவியேற்பின் போது மேயரிடம் செங்கோல் வழங்கப்படுகிறதே, அது ஏன்? அதே நேரம் நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தில் உரை நிகழ்த்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஏழைகளுக்கு அதிகாரம் செல்வதன் அடையாளம்தான் செங்கோல் என்று கூறியிருக்கிறார். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தனது எக்ஸ் பதிவில் சில முக்கிய கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்திய நாட்டின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை சமாஜ்வாதி கட்சி எப்போதும் மதித்ததில்லை. செங்கோல் பற்றிய அக்கட்சி தலைவர்களின் கருத்துகள் கண்டனத்துக்குரியவை. அது தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரான இண்டி கூட்டணியின் அறியாமையை காட்டுகிறது. இந்தியாவின் அடையாளங்களுள் செங்கோல் ஒன்று. பாரத பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் செங்கோலுக்கு உயர்ந்த மரியாதையை வழங்கி இந்தியர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார் என்றார். பிஜேபியினுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் ஷேஷாத் பூனாவாலா என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். முன்னர் ராமச்சரித மானஸை அவமதித்த சமாஜ்வாதி கட்சி இப்போது செங்கோலை அவமதிக்கிறது. செம்மையான ஆட்சியின் அடையாளமே செங்கோல். தமிழ் கலாச்சாரத்தை சமாஜ்வாதி எம்பி அவமதித்து விட்டார். மன்னராட்சியின் சின்னம்தான் செங்கோல் எனில் அதை முதல் பிரதமரான நேரு ஏற்றது ஏன் என்று கேள்வி எழுப்பினார் ஷேசாத் பூனாவாலா.
रामचरितमानस पर हमला, अब सेंगोल पर हमला। कहते हैं कि सेंगोल को पार्लियामेंट में नहीं होना चाहिए क्योंकि ये राजा का दंड है। भाई, राजा का दंड था तो नेहरू जी ने क्यों स्वीकारा?
மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஜனநாயக நாட்டில் செங்கோலுக்கு இடமில்லை என கருத்து தெரிவித்த திமுக தலைவர் TKS இளங்கோவனுக்கு என் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். திமுக ஆட்சியாளர்களுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை அவர்கள் நிரூபித்து விட்டார்கள். அவர்கள் பசுந்தோல் போர்த்திய புலிகள் என்று கூறியிருக்கிறார். தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை என்ன கூறினார் என்பதை பார்க்கலாம். சமாஜ்வாதி எம்பி RK Chowdhury பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஆதீனங்களை அவமதித்திருக்கிறார். அவர் கூறியதில் ஆச்சரியம் இல்லை. தென்னிந்தியர்களை ஆப்பிரிக்கர்களுடன் ஒப்பிட்டு பேசிய சாம் பிட்ரோடாவுக்கு மீண்டும் பொறுப்பு வழங்கிய கட்சி காங்கிரஸ். இதிலிருந்தே இண்டி கூட்டணியினர் தென்னிந்தியர்களையும் அவர்களது கலாச்சாரத்தையும் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம் என்று அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தனது எக்ஸ் பக்கத்தில் நீதி தவறாமல் ஆட்சி செய்வதற்கான தமிழ் மண்ணின் குறியீடுதான் செங்கோல். நாடாளுமன்றமும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் செங்கோலை நிறுவினார்.
Not only Tamil culture, it is the symbol of good governance, straightforwardness, fairness and justice.
So to symbolize this in the new parliament, our Honorable Prime Minister took efforts to install this in the parliament, new parliament.
செங்கோலை எதிர்ப்பதன் மூலம் தமிழ் கலாச்சாரத்தையே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது. சமாஜ்வாதி கட்சியை சார்ந்தவர்கள் எதிர்க்கலாம், ஆனால் நம் தமிழகத்தை சார்ந்தவர்கள் எதிர்க்கலாமா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான பொய்முகம் இன்று கிழித்தெறியப்பட்டிருக்கிறது. தமிழும் தமிழ் கலாச்சாரமும் அவர்களின் அரசியலுக்காகத்தான், தமிழர்களின் உணர்வுகளுக்காக அல்ல என்று பதிவிட்டிருந்தார்.
தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும் செங்கோல், அதை உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த சமாஜ்வாதி கட்சி நீக்க வேண்டும் என்று சொல்லலாம். அதுவும் சொல்லக்கூடாது, ஆனால் அருமை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை சார்ந்தவர்கள் இதன் அருமை தெரியாமல் இருப்பது கண்டனத்திற்குரியது. எல்லாம் அவர்களுக்கு வாக்குக்காக தான் என்பது அவர்கள் முக திரை கிழிந்திருக்கிறது என்று தான் நான் சொல்ல வேண்டும்.
இவை அனைத்தும் செங்கோலை எதிர்த்தும் ஆதரித்தும் வந்துள்ள கருத்துகள். இனி செங்கோலை எதிர்ப்போர் கூறியுள்ள கருத்துகளில் ஏதேனும் அர்த்தம் உள்ளதா என்பதை அலசுவோம். செங்கோல் என்பது மன்னராட்சியின் அடையாளம். இப்போது நடப்பது மக்களாட்சி, எனவே அகற்றப்பட வேண்டும் என்கின்றனர். அப்படியெனில் இந்தியாவின் சின்னமான நாற்புறம் பார்த்த சிங்கம் கூட அசோகர் காலத்து உருவாக்கம்தான். இனி அதையும் அகற்றச் சொல்வார்களா? இந்தியா சுதந்திரம் அடைந்ததும் ராஜாஜி கூறிய அறிவுரையின் பேரில் ஆட்சி மாற்றத்தை குறிக்கும் விதத்தில் நேருவிடம் செங்கோல் வழங்கப்பட்டது. அந்த செங்கோலை வழங்கியது திருவாவடுதுறையின் இளைய ஆதீனகர்த்தர். இது தொடர்பாக 1947 ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமை வெளியான டைம் இதழ் இந்தியா ஓ லவ்லி டான் என்கிற தலைப்பில் கட்டுரை வெளியிட்டது. அதில் 1947 ஆகஸ்ட் 14ஆம் தேதி மாலை என்ன நடந்தது என்பது நடைச்சித்திரமாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. நேருவின் இல்லத்துக்கு சென்ற ஆதீனகர்த்தரான அம்பலவான தேசிகர் என்னென்ன சாங்கியங்கள் செய்தார் என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கட்டுரையில் எழுதப்பட்டுள்ளதை அப்படியே சொல்லுகிறேன். He sprinkled Nehru with holy water from Tanjore. தஞ்சாவூரிலிருந்து கொண்டு வந்திருந்த புனித நீரை நேரு மீது தெளித்தார். And drew a streak in sacred ash across Nehru's forehead. நேருவின் நெற்றியில் புனித திருநீரை பூசினார். Then he wrapped Nehru in the Peethambaram. பின்னர் நேருவுக்கு பீதாம்பரத்தை போர்த்தினார். And handed him the golden scepter. அத்துடன் தங்கச் செங்கோலை நேருவிடம் ஒப்படைத்தார். He also gave Nehru some cooked rice which had been offered that very morning to the dancing god Nataraja in South India. அத்துடன் அன்று அதிகாலை நடராஜருக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதத்தை நேருவுக்கு வழங்கினார். இது நாம் சுதந்திரம் பெற்ற 10வது நாளில் வெளிவந்த டைம் மேகசினில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இந்த டைம் மேகசின் கட்டுரையை நீங்கள் திரையிலும் காண்கிறீர்கள்.
செங்கோல் என்பது மன்னராட்சியின் விழுமியம் என்றால் அதனை நேரு ஏற்றது ஏன் என்கிற ஷேசாத் பூனாவாலாவின் கேள்விக்கு எதிர்ப்பாளர்கள் பதில் கூற வேண்டும். செங்கோல் வழங்கும் நிகழ்வு இன்றைக்கும் தமிழகத்தில் நடைமுறையில் உண்டு. இதை புரிந்து கொள்ள கொஞ்சம் ஆன்மீகம் தெரிந்திருக்க வேண்டும். மதுரையில் சித்திரை திருவிழாவின் 8வது நாளில் அம்மன் சன்னதி ஆறுகால் மண்டபத்தில் மீனாட்சி அம்மனை இருத்தி வைத்து வேப்பம்பு மாலை சார்த்தி ராயர் கிரீடம் அணிவித்து ரத்தின கற்கள் பதித்த செங்கோலை மீனாட்சி அம்மனிடம் வழங்கி மதுரையின் அரசியாக பட்டம் சூட்டுவது ஆண்டுதோறும் நடந்து வருகிறது. தமிழின் செவ்வியல் இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் வரும் ஒரு காட்சி. நயவஞ்சக பொற்கொல்லனின் பேச்சை கேட்டு கோவலனுக்கு மரண தண்டனை கொடுத்த உடனேயே பாண்டியனின் செங்கோல் வளைந்தது என்கிறார் இளங்கோவடிகள். காவலன் செங்கோல் வளைய வீழ்ந்தனன் கோவலன் என்பார். காரணம், நீதி நெறி தவறாத ராஜ்ய பரிபாலனத்துக்கான அடையாளமாக செங்கோல் விளங்குகிறது. எப்போது அரசன் தவறிழைக்கிறானோ அப்போதே செங்கோல் வளைந்ததாக கருதப்படும். திருவள்ளுவர் செங்கோன்மைக்கென்றே தனி அதிகாரம் படைத்திருக்கிறார். அதில் 546வது திருக்குறள், வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாதெனின். இதற்கு கலைஞர் கருணாநிதி தந்திருக்கும் உரை விளக்கம், ஓர் அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல்தான். இது கலைஞரின் விளக்கம். எனவே செங்கோல் என்பது இறையாண்மையின் சின்னம். அது அதிகாரத்தின் சின்னம் அல்ல, நல்ல ஆட்சியின் சின்னம். செங்கோலுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் இந்திய கலாச்சாரத்துக்கும் அதனுள் அடங்கிய தமிழ் கலாச்சார மரபுக்கும் எதிரானவர்கள். ஒரு வட இந்திய கட்சி முன்னெடுக்கும் தமிழ் கலாச்சார எதிர்ப்புக்கு கலைஞர் வழிவந்த தமிழ் எம்பிக்களே துணை நிற்கிறார்கள். இது வருந்தத்தக்கது. ஒடிஷா தேர்தலின் போது வி.கே. பாண்டியன் மீதான மோடியின் விமர்சனத்தை தமிழர்களை அவமானப்படுத்தி விட்டார் என்று கூறியவர்கள் தமிழகத்தின் 20 ஆதீனகர்த்தர்கள் வழங்கிய செங்கோலை அகற்றச் சொல்லி ஒரு வட இந்திய கட்சி கோருவதை ஆதரிக்கிறார்கள். இது தமிழர்கள் மீதான அவமதிப்பாக திமுகவுக்கு படவில்லை. காரணம், செங்கோல் என்பது இந்து மரபு. திமுக எதிர்ப்புக்கு அதுதான் காரணம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் kolahala srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.